எங்கேயும் வந்து உங்களால் லைன் வந்து எவ்வளோ கிட்ட வந்து போய் பார்க்க முடியாது இந்தியாவில்.
ஃப்ராடன்ஸ், அதாவது ஸ்கேம் என்ன நடக்குதுன்றது பார்க்கலாம், சரிங்களா?
வந்து அங்கே தான் போய் வந்து புக் பண்ணணும்னு போட்டுக்கொன்னே ஆளு yes. Welcome to our channel G V Tour Planners. So இந்த Video வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இன்ஃபர்மேஷன் Video தான்.
எதை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா GIR FOREST, அதாவது குஜராத்தில் இருக்க கிர் நேஷனல் பார்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே நம்ம ஸ்கூல் புக்ஸில் படிச்சிருப்போம் சிங்கங்கள் இருக்க ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் இந்த கிர் ஃபாரஸ்ட்னா என்ன அது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது எப்படி புக் பண்ணுறது புக்கிங் ப்ரொசீஜர் பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இதில் நடக்க ஃப்ராடன்ஸ், அதாவது ஸ்கேம் என்ன நடக்குதுன்றது பார்க்கலாம், சரிங்களா? இந்த மூணு விஷயங்களை வீடியோக்கள் வினோத் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து GIR FOREST வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எதுக்கு உருவாச்சு, சரிங்களா? கிர் ஃபாரஸ்ட்ன்றது எங்கே இருக்குது, எதுக்கு இது உருவாச்சு, எதுக்கு எவ்வளோ டிமாண்டு, இது எதுக்கு வந்து அவ்வளோ விசிட்டர்ஸ் வந்து இங்கே வந்து பார்க்குறாங்க அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கிர் ஃபாரஸ்டோடைய மோட்டிவ் வந்து நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? கிர் ஃபாரஸ்ட்ன்றது ஆக்சுவலாக வந்து முற்காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அரசர் ஜுனாகர், நான் சிம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப வந்து டீப் டீப்பாக ஹிஸ்ட்ரி போல். ஜுனாகர் அப்படின்ற ஒரு அரசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஏசியாட்டிக் லயன்ஸ் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு அஞ்சாறு லயன்ஸ் வந்து அவர் வாங்குறாரு, காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்குறாரு ஏசியாட்டிக் லயன்ஸை. வாங்கிட்டு இந்த இடத்துல வந்து இந்த ஏசியாட்டிக் லயன்ஸ் வந்து வளர்க்கணும், நம்ம இதோட இனத்தை வந்து கூட்டணும் அப்படின்றதுக்காண்டி வந்து ஏசியாட்டிக் லயன்ஸ் வந்து இங்கே வந்து வளர்க்குறாரு, சரிங்களா? ஸோ அந்த மோட்டிவ்ல வந்து இதை வந்து இங்கே வந்து வளர்த்தது தான் வந்து இந்த ஏசியாட்டிக் லயன்ஸு. இன்னொன்று, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜூவில் போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க, சரிங்களா? இங்கே அப்படி கிடையவே கிடையாது, ஓப்பன் ஜங்கிள், சரிங்களா? ஒரு பெரிய காடே வந்து இவர் வந்து அந்த காலத்தில் வாங்கி ஓப்பன் ஜூலே வந்து நேச்சராக வந்து இது வந்து வளர்ந்துட்டு இருக்கு, சரிங்களா? எந்த ஒரு தடுப்போ இல்லை எதுவும் வந்து இல்லை. இங்கே வந்து லயன்ஸ் மட்டும் கிடையாது, சாம்பார் கீர் அண்ட் அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீல்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மான்லே இன்னொரு வெரைட்டி, அது போக ஜாகுவார், சீட்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு ஃபாரஸ்ட்டை வந்து உருவாக்குனாரு, சரிங்களா? ஸோ அதன் வகையில் எங்கேயும் வந்து உங்களால் லயன் வந்து எவ்வளோ கிட்ட வந்து போய் பார்க்க முடியாது இந்தியாவில். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓப்பன் சஃபாரியில் வந்து பக்கத்துலேயே வந்து நீங்கள் லயன்ஸ் வந்து பார்க்கலாம். ஈவன் வேட்டையாடுறது, அது கர்ஜிக்கிறது எல்லாமே லைவாக உங்களால் வந்து பார்க்க முடியும், சரிங்களா?
Ah,
ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டை வந்து புக் பண்ணுறது தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் GIR FOREST அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கிர் ஜங்கிள் ட்ரையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த புக்கிங்கோட பேர், சரிங்களா? இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவாலயா சஃபாரி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது தனி டிவிஷன். தேவாலயன்றது உங்களுக்கு தனி Video வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று அண்ட் ரொம்ப பெருசான ஒரு ஃபாரஸ்ட்.
இப்போ இந்த கிர் ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஆக்சுவலாக வந்து நான் சொன்ன மாதிரி தேவாலயா அண்டு கிர் வந்து சொல்லிட்டு ரெண்டு டிவிஷன் வந்து இதில் இருக்குது. இதில் ஹை டிமாண்டுன்னு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கிர் ஃபாரஸ்ட்டுக்கு தான் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா இதை புக் பண்ணுறதுக்கு வந்து பெர்மிட்ன்றது வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் இருந்து நம்ம வாங்கணும், சரிங்களா? ஸோ இந்த கவர்மெண்ட் இருந்து வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு வெப்சைட் மட்டும் தான் இருக்குது, அத்தரைஸ்டு வெப்சைட், கவர்மெண்ட்டோடைய வெப்சைட்டு. ஸோ அதில் போயிட்டு முதல்ல வந்து நம்ம பெர்மிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து ஸ்லாட் வந்து புக் பண்ணணும். அந்த வெப்சைட்டோட பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இன்னும் இந்த Video முடிவில் வந்து கரெக்டாக சொல்கிறேன். இது முதல்ல வந்து இந்த கிர் ஃபாரஸ்ட்ன்றது வந்து ஜூன் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரை க்ளோஸ். மழை காலத்தில் வந்து அது வந்து சுத்தமாக வந்து இந்த பக்கம் வந்து விசிட்டர்ஸ் வந்து அலோடே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சீசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அக்டோபர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அக்டோபர் ஃபிஃப்டீன்த்லேருந்து நம்மளுக்கு ஜூன் ஃபிஃப்டீன்த் வரை இந்த ஃபுல் கிர் ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பப்ளிக் விசிட்டர்ஸ்க்கு வந்து ஓப்பனில் வந்து வச்சிருப்பாங்க, சரிங்களா? இதில் மெயினாக வந்து இந்த லைன்ஸ் வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணு ஸ்லாட் வந்து இருக்குது, சரிங்களா? ஒன்று வந்து காலையில் வந்து சிக்ஸ் டு நைன் சம்திங் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் டுவெல் டு டூ வந்து ஒரு ஸ்லாட் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் three P M to six P M இருக்குது, லேட் ஆஃப்டர்நூன், சரிங்களா? ஸோ இந்த மூணு ஸ்லாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டே ஸ்லாட்டில் தான் வந்து லயன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எதில் அப்படின்னு சொன்னால் ஒன்று ஏர்லி மார்னிங் ஸ்லாட், இன்னொன்று லேட் ஆஃப்டர்நூன் ஸ்லாட் மட்டும்தான் உங்களால் வந்து பார்க்க முடியும் மேக்ஸிமம். அதுலேயும் சான்ஸ் தான் சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி ஏர்லி மார்னிங் ஃபாரஸ்ட் சஃபாரிலாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். நல்லா அந்த சன்ரைஸோட இந்த லயன்ஸ் எல்லாம் வேட்டையாடுறதெல்லாம் பார்க்குறது வந்து அவ்வளோ வந்து அமேசிங்காக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் வந்து இது பெர்மிட் புக் பண்ணணும்னு சொல்லி சொன்னோம். சரி, பெர்மிட்டில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். ஒரு பெர்மிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறு பேர் வர அலௌடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரே ஒரு இது என்னென்னா, ஒன்ஸ் ஒரு பெர்மிட் புக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ஜீப் அலாட் ஆயிரும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு ஆளாக வரீங்க, சிங்கிள் பர்சனாக வரீங்க, நான் சிங்கிள் பெர்மிட் புக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பெர்மிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாகவே சேர்த்தீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், சரிங்களா? அண்டு அந்த பெர்மிட் வந்து இப்போ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் கட்டிட்டு போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து ரிசர்வேஷன் சென்டரில் போயிட்டு நீங்கள் காட்டணும், சரிங்களா? காட்டினோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெர்மிட்டுக்கு அலாட் ஆன அஃபிஷியல் கைடு, சரிங்களா, அங்கனக்குள்ளேயே ஃபாரஸ்ட் அந்த அஃபிஷியல் கைடு வந்து ஐடி கார்டு போட்டு வருவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பெர்மிஷன் உண்டு உள்ள வண்டி வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு, சரிங்களா? ஸோ ஜீப்பில் தான் கொண்டு போவாங்க. ஸோ அது அஃபிஷியல் கைடு வந்து வருவாங்க. நீங்கள் அந்த ஒரு ஜீப்பில் நீங்கள் ஒரு ஆள் தான் இருப்பீங்க, சரிங்களா? ஆறு பேர் உட்கார்ற ஜீப் தான், பட் இருந்தாலும் பெர்மிட்டில் நீங்கள் ஒரு ஆள் தான் புக் பண்ணிருக்கீங்க. அப்படிங்கிறப்போ உங்கள் ஒரு ஆளை ஒரு ஜீப் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து ஷேரிங் பேசிஸ் எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ இன்கேஸ் நீங்கள் ஆறு பேரை வர்றீங்க அப்படிங்கிறப்போ வந்து நீங்கள் அந்த பெர்மிட்டில் ஆறு பேரவே புக் பண்ணிக்கலாம். ஜீப்பும் ஒரே ஜீப்பாக புக் பண்ணிக்கலாம். பெர்மிட் சார்ஜஸ் எயிட் ஹண்ட்ரட் rupees வரும். அண்டு ஜீப் சார்ஜஸ் ரெண்டாயிரத்தி நானூறுவாலேருந்து ஐநூறுரூபா வரும்.
இது நார்மல் ஜீப்பு. இதே பொலிரோ ஜீப் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஹையர் எண்ட் மாடல், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜீப் வந்து கண்டிஷன் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? ஸோ இது பெர்மிட் வாங்கியாச்சு. பெர்மிட் கொண்டு போய் நம்ம ரிசர்வேஷன் சென்டரில் காட்டினா சைன் போட்டு கைடு அலாட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக வந்து ஜிபிஎஸ் ட்ராக்கிங் வந்து பண்ணுவாங்க, ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்து ட்ராக் பண்ணுவாங்க. ஸோ இது இந்த ஜீப் ரைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டரை மணி நேரம் வரை இருக்கும். ஸோ போகிற வழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்கேஸ் நம்ம லைன் வந்து தென்பட்டுச்சுன்னா நிப்பாட்டுவாங்க, பார்க்க முடியும். நிறைய டைகர்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். டைகர்ஸ் வந்து இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஜாக்வார் சீட்டாஸ்லாம் வந்து இருக்குது, அதெல்லாம் நம்ம நேரில் பார்க்கலாம். அண்ட் அதேமாதிரி லங்கூர் எல்லாமே குரங்கு வகைகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்த் பையாக்கள் வந்து வேலையை வந்து பார்ப்பாங்க. என்னன்னா இதில் நிறைய ஃபேக் வெப்சைட்ஸ் வந்து உருவாக்கி வச்சுருப்பாங்க. இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து அஃபிஷியல் வெப்சைட் என்னன்றதை இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹெச்டிபிஎஸ் எப்பயும் போல் Gir lion dot Gujarat dot gov dot in உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் இதில் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். சரிங்களா? இது ஒன்று மட்டும்தான் அஃபீஷியல் வெப்சைட். அதுலேயே அந்த வெப்சைட்குள்ளேயே போட்டுருவோம், this is only the official website to book the Gir safari. So மொதல் விஷயம் இது ஒன்று. ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க முதல்ல எப்படி ஃப்ராடன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி முன்னாடி வந்து பெர்மிட் வந்து புக் பண்ணணும், கரெக்டாக? ஸோ பெர்மிட் வந்து புக் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த துறை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே போனோடனே பார்த்தோம்னா நம்மளோட பேர் நம்பர் மட்டும் முதல்ல வாங்கிடுவாங்க. நம்ம அந்த ஃபீல்டில் வந்து பேர் நம்பரு ட்ராவலிங் டேட்டு, சரிங்களா? ஆனால் வெப்சைட் பார்த்தா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அப்படியே அஃபீஷியல் வெப்சைட் மாதிரி வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஆனால் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு பேர் நம்பரு இமெயில் எல்லாம் வாங்கி உள்ளே கொண்டு போய் நம்ம இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாக வாங்கிட்டு உள்ளே போனோடனே டேரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா பேமெண்ட்டுக்கு தான் போகும். சரிங்களா? ஜீப்பு ஸ்லாட்டு அதெல்லாம் வந்து சூஸ் பண்ண வைப்பான். என்ன இருக்கோ இதே ஸ்லாட் தான் அங்கேயும் வச்சுருப்பான். ஆனால் இதில் மொத்தமே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் ஒரு எண்ணூறுரூவா சேர்த்தாலே மூவாயிரத்தி இரநூறுவா தான். ஆறு பேர் போனாலே மொத்தமே மூவாயிரத்தி இரநூறு தான் ஆக்சுவலாக கவர்மெண்ட் சார்ஜஸ். ஆனால் இவனுங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் ஜீப் சார்ஜஸ் மட்டுமே நாலாயிரத்தி எண்ணூறுரூவா மனமாக போட்டு வச்சுருப்பாங்க. சரிங்களா? உள்ளே போய் நம்ம புக் பண்ணோம்னா பேமெண்ட் எல்லாம் போயிடும், சக்ஸஸ் எல்லாம் ஆயிரும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம பேமெண்ட்டு திவால் தான். சரிங்களா? குஜராத் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிர் ஃபாரஸ்ட்ல பார்த்தோம்னா சஃபாரிக்கு வந்து ஜீப்பெல்லாம் அலாட் ஆயிரும், எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க, ஒன்றுமே வராது, கால் வராது. சரி ரைட்டு, பேமெண்ட் தெரியாமல் பண்ணவங்க ஓகே. நாங்கள் வந்து உள்ளே வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் போனோம். என்னன்னா இது ஃபேக் வெப்சைட் தான், கன்ஃபார்மாக ஃபேக் வெப்சைட்னு தெரிஞ்சுட்டு தான் போனோம். என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணணும்.
இதுவும் பிரச்சனை இல்லை. ஒருத்தன் தூக்குனான்ல, அவனை தூக்குனா இவன் கிடைப்பான், இவனை தூக்குனா அவன் கிடைப்பான், அவனை தூக்குனா அவ கிடைப்பா.
ஏன்னா இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குது, இதை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்லணும், அதனால தான். ஸோ இதில் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணோம்னா பேர் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டோம். ஆனால் பேமெண்ட் பண்ணாமல் வெளியில் வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து மெசேஜ் வந்துச்சு.
சரி ரைட்டு, என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா வாட்ஸ்அப் டிபியில் சிங்கம் படம் வச்சுருக்காங்க. சரிங்களா? என்னடா சிங்கம் படம்லாம் வச்சா நம்ம வந்து நம்பிடுவோமா? சரி ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போனோடனே இதே மாதிரி தான் அதே நார்த்து பையன் என்ன பண்ணாருன்னா வெப்சைட் கொடுத்து பேமெண்ட் பண்ணுங்கன்னாரு. எப்படி கடைசியில் பேமெண்ட் பேமெண்ட் தான் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டு நாங்களாக கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆதார் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ தான் நம்ம கிரி வந்து என்ன பண்ணா அப்படின்னா சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு சிங்கத்தை பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்தோட ஆதாரையே திருப்பி அனுப்பி விட்டோம். பார்த்தோன்னே பார்த்தோன்னா ஐயா வந்து செம்ம காண்டு. அவர் அவர் வந்து அந்த சொல்லி ஒரு ரிப்ளை பண்ணார் பாருங்க, அதில் தான் நாங்கள் மிரண்டோம். என்னன்னா please don't joke with me. ஜோக்குக்கு spelling கூட வந்து இவர் தப்பாக போடுறாரு. இவங்களுக்கு இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன்றது கடைசி வரையும் வராது. சரிங்களா?
ஐயா டேபிள் மேல பேண்டு வச்சுட்டு அதே பார்த்துன்னுக்குறாருமா.
வீட்டுல நாலு கக்கூஸ் இருக்கும்போது அங்க எதுக்குடா அதை பண்ணி வச்ச?
சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு எங்களோட பிரதர் நம்பரையும் கொடுத்துருந்தோம். சரி இவர்கிட்ட பேசுங்க, இவர் தான் வந்து எங்களுக்கு புக்கிங் பண்ணுறான்னு சொல்லிட்டு எங்கள் பிரதர் நம்பர் கொடுத்தா அவர் வந்து தெரியாமல் வந்து பெர்மிட் ஷேர் பண்ணியிருந்தார். சரிங்களா? ஸோ பெர்மிட் ஷேர் பண்ணோடனே அந்த பெர்மிட்டை வச்சு எங்களுக்கு திருப்பி வந்து மிரட்டினார். உங்கள் பாருங்கள், உங்கள் பெர்மிட் எங்கள் கையில் இருக்குது, ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக புக் பண்ணலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜீப் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம மிரட்டினார். சரி ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்துக்கு மட்டும் இல்லை இன்னும் ஒரு சில சைல்டு ஆதார்லாம் அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு பின்னாடியே நாய் ஆதார் மாடு ஆதார்லாம் எல்லாமே சேர்த்து அனுப்பி விட்டோம். அனுப்பி விட்டோடனே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் டென்ஷன் ஆகிட்டார் தோர. சரி ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நானே அங்கே அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்டேன். நீயே பாரு, இதில் வந்து அஃபிஷியல் வெப்சைட் இங்கே தான், ஜிப்சி வந்து அங்கே தான் போய் வந்து புக் பண்ணணும்னு போட்டுக்கொன்னே ஆள் எஸ்ஸு.
பணத்தை கொடுக்க போறீங்களா?
கொடுக்க முடியாது.
டேய், இருந்த காசுக்கு பேக்கு மாஸ்க் வாங்கி செலவு பண்ணிட்டேன்டா.
அதுக்கு?
ப்ளீஸ்டா, ஒரு ஐநூறாவது குடுறா.
ஸோ இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது நாங்கள் இது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறதுக்கு விதமே எதுக்குன்னா, எப்படியெல்லாம் ஃப்ராடன்ஸ் நடக்குதுன்றதை எங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் நாங்கள் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தெரிவிக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக இது தெரியாதவங்க நிறைய பேர் வந்து இதில் போய் ஏமாந்துருக்காங்க. நம்ம ஆளுங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து இந்த கிர் ஃபாரஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து தெரிய வருது. நிறைய பேர் குஜராத்தில் வந்து tour போனவங்களும் சரி போகாதவங்களும் சரி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பட் நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்து இதில் வந்து ஏமாறுறாங்க, அவங்களாலே அவங்கள ஏமாத்துறாங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் இருக்குது. ஸோ இப்போ இந்த Video வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த லைக் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவாலய Video வந்து வருது. அண்ட் தேவாலய இதே மாதிரி தேவாலயன்னு ஒரு சஃபாரி இருக்குது, அதுக்குரிய ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறேன். அந்த பஸ் புக்கிங்லாம் இருக்குது, இன்னும் சீப்பாக வந்து நம்ம போகலாம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து இதே கிர் ஃபாரஸ்ட் வச்சு நாங்கள் வந்து பேக்கேஜ் வந்து மே மந்த் வந்து சாரி ஏப்ரல் மந்த் வந்து கிராண்ட் குஜராத் யாத்திரா வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரு ஆக்சுவலாக பிப்ரவரி போட்டிருந்தது நம்மளுக்கு வந்து சீட் வந்து ஃபுல்லாகிடுச்சு, இன்னொன்று ட்ரெயின் வெயிட்டிங் லிஸ்ட் வந்துருச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து இன்னொரு பேட்ச் வந்து போட்டிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number nine double zero three nine nine eight six four eight அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஹோட்டல் ஸ்கேம்ஸ் இருக்குது, நிறையா ஹோட்டல் ஸ்கேம்ஸு. அண்ட் அதே மாதிரி கேதார்நாத் ஹெலிகாப்டர் ஸ்கேம்ஸும் நிறைய நடக்குது. ஸோ அதெல்லாமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். இந்த Video எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ லைக்ஸ் முடியுமோ தட்டுங்க. அண்ட் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமோ, எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.